வணக்கம். இப்போ அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் பிரச்சனை நடந்தது இல்லையா, அவன் இதுக்கு முன்னாடி ஒரு குற்றவாளி தான், புதுசு இல்லை. அவன் வந்து தெரிஞ்சு தான் அந்த இடத்துல பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது சொல்கிறாரு அண்ணாமலை. இது என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. தலைவராகிட்டு நான் ஒன்று பண்ணுறேன், நான் மேலும் வந்து கும்பலாக தூக்கிட்டு போயிடுறாங்க. பாஜகவை வந்து ஒரு கிறிஸ்மஸ்க்கு போனால் கூட 1000 போலீஸ் வந்துடுறான், அங்கே போலீஸ் போட மாட்டேன், ஒரு சிசிடி கேமரா வெக்கம் இல்லை தூ அப்படின்னு காரி துப்பிட்டார் ஸ்டாலின் ஆச்சு. என்னடா வேலை பார்க்குறீங்க, ரகுபதி போட்டு விளாசி தள்ளிட்டார் அந்த மந்திரி. எதுக்கு நீ மந்திரியாக இருக்கிற, ரிசைன் பண்ணிட்டு போ அப்படின்னு. அப்புறம் நான் வந்து இனி வீட்டுக்கு வீடு தான் இறங்கி பாஜக வீட்டில் இந்த மேனிக்கு அந்த தெருவில் போராட போகிறோம். நாளைக்கு சவுக்கடி கொடுத்துக்க போகிறேன் எனக்கு. இனி போய் திராவிட ஆட்சியை ஒழிச்சு கட்டுறவரை செருப்பு போட போட்டேன், வேறு மாதிரி அரசியல் இனி பண்ண போகிறோம் அப்படின்ட்டார். அப்போ சென்ட்ரல் நினச்சா இவங்களை ஆர்டிக்கிள் கலைக்கலாம் கோர்ட்டில் சொல்லி. ஆனால் இது.